உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லை. நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல பாஜக கூட்டணி ஆட்சி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணியும் வந்து நாங்கள் வெற்றி தோல்வியை நாங்கள் ஒற்றுக்கொள்கிறோம். இந்த ஐந்து ஆண்டுகள் பாஜக வந்து நிறைவு செய்யாது. நாங்கள் வந்து நேரடியாகவே தெலுங்கு தேசத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணால் நாங்கள் நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறதா வந்து இந்தியா கூட்டணி வந்து ஒரு நேரடியாக ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் நாங்கள் தெலுங்கு தேச கட்சி தலைவராக இருக்கிற சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லிட்டா நாங்கள் என்டிஏக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுக்கணும், என்டிஏக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் நம்ம லாலு பிரசாத் யாதவ் ஒரே ஃப்ளைட்டில், லாலு பிரசாத் யாதவோட பையன் தேஜஸ்வி யாதவ் ஒரே ஃப்ளைட்டில் போயிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இதாக பார்க்கப்படுகிறது. அது ஏன் அப்படி போகிறாங்கன்னு இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கு இருக்கும்பாங்க. ஸோ இந்த அரசியல் கணக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரியல. ஸோ இந்த நாள் வந்த விளைவு தான் இது. இந்த நாள் வந்து சபாநாயகர் பதவியை வந்து ரெண்டு பேருக்கு ரெண்டு கூட்டணி கட்சி கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் துணை பிரதமர் பதவியை வந்து நிதிஷ்குமார் அவர்கள் கேட்குற மாதிரி ஒரு பேச்சு இருந்துகிட்ருக்குது. இதனால் வந்து தான் நாங்கள் வந்து எப்படி வந்து இதை டீல் பண்ண போகுதுன்னு தெரியாமல் பாஜக முழிச்சிட்ருக்கு. அதாவது பதினெட்டாவது அமைச்சரவை அமைக்கப்படுறதுனால தன் பதவியை ராஜினாமா செய்து அடுத்த புதுசாக வந்து யார் யாரெல்லாம் அமைச்சராகன்றதுக்காக ராஜினாமா மோடியும் கொடுத்துட்டாரு. இனிமேல் தான் டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கணும். யார் எப் எப்படி வேணாலும் கூட்டணி தளம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தமிழ்நாட்டிலேருந்து யாராச்சும் போக வாய்ப்பு இருக்கா? அதாவது ராஜ்யசபா மூலமாக வேற்று மாநிலத்தில் போக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா நம்ம தமிழிசைக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அண்ணாமலை அவருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரம் இடம் கோயம்புத்தூரில் பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த கூட்டணி வந்து அந்த அளவு ஒரு பிரசித்துவமாக இருக்குமான்றது தெரியல. ஸோ அண்ணாமலை அவர்களை வந்து பேட்டியாளர் கேட்டதுக்கு நாங்கள் ப பன்னெண்டு இடங்களில் இரண்டாவது இடம் பிடித்துள்ளோம். கோயம்புத்தூரில் இரண்டாவது இடம், தென் சென்னையில் சென்னையில் நாங்கள் தென் சென்னையிலும் அதுக்கப்புறம் மத்திய சென்னையில் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறோம். இதுவே எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம். இரண்டாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில் நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம்னு வர சொல்லியிருக்காரு. அது எந்த விதத்துலன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோன்னா திமுக பார்த்தோன்னா விருதுநகரில் மூணாவது இடம், கோயம்புத்தூர்லேயும் மூணாவது இடம், திருப்பூர்லேயும் மூணாவது இடம், அதுக்கப்புறம் ஈரோடுலேயும் மூணாவது இடம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பல இடங்களில் டெபாசிட்டும் போச்சு அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க மறுபடியும் அதனால் இப்போ துவண்டு போல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழு எட்டு தொகுதிக்கு மேலே ரெண்டாவது இடம் மூணாவது இடம் பிடிச்சிருப்பாங்க திமுக. அதுக்கப்புறம் மீண்டு வந்தாங்க திமுகவினர். அதே போல் வந்து அதிமுகவும் மீளுமா மீளாதான்றதையும் நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும். ஏன்னா களப்பணி அவங்க சரியாக ஆற்றுறது நல்லா தெரியுது. இந்த அண்ணாமலை இரண்டாவது இடம் வந்ததுலேருந்து கோயம்புத்தூரும் அதாவது கொங்கு மண்டலம் வந்து பாஜகவை நோக்கி நகர்கிறதான அந்த ஒரு கேள்வியும் நமக்கு வந்து கொடுக்க வைக்குது. ஏன்னா அண்ணாமலை வாங்கின ஓட்டு இப்படி இருக்குது. ஸோ இது இவங்க அப்படியே விட்டால் கோயம்புத்தூர் நாளைக்கு நாகர்கோவில் மா நான் கன்னியாகுமரி மாதிரி பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு தொகுதியாக மாறிடும். இப்போவே அப்படி மாறி இருக்குது. ஸோ இதை எப்படியாவது நீங்கள் வந்து இது பண்ணி ஆகணும். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்ததால் கொங்கு மண்டலத்தில் வந்து பா பாஜக இவர்களை ஓட்டு வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து இருந்தால் ஃபீல்ட் அவுட் நல்லா பண்ணியிருப்பார்னு அவர் கட்சி வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அவர் கட்சி அவர் ஆதரவாளர்கள் ஆட்டு பிரியாணியை வச்சு கொண்டாடுறாங்கன்னு. ஸோ இது வந்து அண்ணாமலையுடைய தோல்வியை ஆட்டு பிரியாணி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை இதுவும் போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இதே எப்படி விட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக அதிமுக கூட்டணி சப்போஸ் வந்தால் திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாகும். ஏன்னா இருபது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருந்தால் கிட்டத்தட்ட இருபது தொகுதியில் வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்குன்னு அரசியல் வல்லுநர்களோட கருத்து இருக்குது. ஸோ இந்த கூட்டணியை வந்து அண்ணாமலையுடைய நாவடக்கம் சரியில்லாதனால அண்ணாவை பற்றி தவறாக ஒரு விமர்சனம் பண்ணனால இந்த கூட்டணி கலைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கலைந்த இந்த கூட்டணி காரணம் அண்ணாமலைன்னு சொல்கிறாரு. அண்ணாமலை வந்து இதற்கெல்லாம் அதிமுகவினர் நாவடக்கம் சரியாக பேசலைன்றாரு. ஸோ இதை வந்து நம்ம பார்த்தாங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு இந்த அது இந்த தோல்வியை வந்து அவங்க வந்து எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ இதையும் கடந்து போய் தான் ஆகணும் அதிமுக. ஓகே யோஸ், என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறும் முத்து இருப்பதால் முத்து பிரகாஷ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா?